Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் இது பகவத்பாதாள்மடம். ஆயிரம் பதினாயிரம் காலத்து பயிர். எனக்கு முன்னாடி இரண்டாயிரம் வருஷமாய் இருந்தது. எனக்கு அப்புறமும் சாஸ்வதமாக இருக்க வேண்டியது. அதன் கௌரவத்துக்கு கடுகத்தனை கூட பங்கம் வர்றதுக்கு இடமா சந்தேகாஸ்பதமா நாம் எதுவும் பண்ணக்கூடாது என்று பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். சௌக்கியமா என்று வாயெல்லாம் சிரிப்புடன் இரண்டு அக்களுக்குமாக மேல் துண்டை இடுக்கி நின்று கேட்கும் manager Sri C S Viswanathan அவர்களை காஞ்சி ஸ்ரீமடத்து பக்தர்கள் என்றும் மறக்க முடியாது. மகா பெரியவா இளமையிலேயே நானிலம் போற்றும் ஆச்சாரியர் ஆகியிருந்தாராகையால் ஏறக்குறைய அவரது வயதினரேயான சிஎஸ்வி முப்பத்து சொச்சம் பிராயத்திலேயே ஸ்ரீமடத்தின் மேனேஜராக நியமனம் பெற்று அப்பெரிய பொறுப்பை அரிய முறையில் பரம சுத்தமாக ஆற்றி பெயரெடுத்தார். உலக நடைமுறைகளில் ஒட்டியும் ஒட்டாமலும் எவராலும் ஆழம் காண ஒண்ணாமலும் இருக்கும் ஞானிகளுக்கு ஈடு கொடுத்து ஒரு ஸ்தாபனத்தை லௌகீக ரீதியிலும் செவ்வனே நடத்துவது ஓர் அசாத்திய கலையே ஆகும். இதிலே படுவாக சுமார் ஒரு பொன்னாண்டு காலம் மேனேஜர் பதவி வகித்த எஸ்எஸ்வி பெரியவரின் முன் தம்மை துரும்பாகவே நினைத்த போதிலும் உலகியலை அனுசரித்த விஷயங்களில் பெரியவருக்கு மாறான அபிப்பிராயங்கள் சொல்வதும் உண்டு. மாற்று கருத்தை, மனசாட்சியின் சத்தியத்தை பெரியவரும் தாராளமாக அனுமதித்தார். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் அவர் ஒன்றும் இவர் ஒன்றுமாக சொல்லி செல்லமாக சண்டை பிடித்து கொண்ட சுவாதீன அழகை பக்தர்கள் கண்டு ரசித்த ஒன்றுதான். மடத்துக்காகவே உழைத்து மடத்தோடேயே தம்மை இழைத்து கொண்ட சிஎஸ்வி பெரியவர் மடத்தை விட்டு சென்ற பிற்பாடும் தாம் வயதுகத்தில் நலிவுற்று பதவியிலிருந்து விலகிய பிறகும் கூட பெரிய காஞ்சி ஸ்ரீமடத்திலேயே தான் வசித்து வந்தார். புத்திரர்கள் நல்ல ஸ்திதியில் இருந்தும் கூட குடும்பத்துக்கு திரும்பாமல் ஸ்ரீமடத்திலேயே தமது இறுதி மூச்சையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து மே மாதம் மூன்றாம் தேதி விட்ட இவ்வுத்தம கிங்கரரை சங்கரர் தமக்குள்ளேயே கொண்டிருப்பார் என்பதில் ஐயமில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு பெரியவா திருவண்ணாமலையில் முகாமிட்டிருக்கிறார்கள். ஒரு நாள் பெரியவா சிஎஸ்வியை கேட்கிறார்கள், நான் எப்படி இருக்கிறேன்? இதை கேட்ட காலத்தில் பெரியவாள் ஜோதி சேத்திரமாம் திருவருணையில் ஞான ஜோதியாக இருந்தது மட்டுமில்லை, ரூபத்திலேயே ஜோதியாக இருந்து வந்தார்கள். இன்றும் அவர் ஜோதிமயம்தான். ஆனால் அப்போது இன்னமும் கூட சொக்க பொன்னாக சொக்கப்பனாகவே இருந்தாராம். ருக்மவர்ணம் ஹிரண்யப புருஷ ஹிரண்யவர்ணா ஹைமவதி என்றெல்லாம் வேதமும் பொன்னார் மேனியன் என்று தேவாரமும் ஸ்வர்ணவன ஹேமாங்க என்று விஷ்ணு சகசரநாமமும் சொல்வதெல்லாம் உபச்சாரம் அல்ல என காட்டுவதே போல் வானத்தின் மிசை அன்றி மண்ணில் வளர்மதி கொழுந்தாய் பெரியவாள் விளங்கிய காலமாம் அது. ஆனால் இப்போது பெரியவா எப்படி இருக்கேன் என்று கேட்டபோது மதிக்கொழுந்தாக தன்னென்ன இல்லாமல் அவரில் அக்னி சேத்திரத்திற்குரிய உஷ்ணத்தையே உணர்ந்தார் சி எஸ் வி. நெருங்கி பழகி உரிமையோடு பேசுபவர் இன்று வாயடைத்து நின்றார். கைகால்கள் கொஞ்சம் ஆட ஆரம்பித்தன. கண்ணை கூசுற மாதிரி பிரகாசமாய் இருக்கேனோன்னோ, உடம்பும் நன்னா தலதலன்னு இருக்கோல்யோ என்று பெரியவாளை கேட்டார். ஆம், ஊனினை உருக்காமல் யவிஷ்ட துவிஷ்ட என்று வேதம் சொல்லுமா போல் யௌவன புஷ்டியின் நிறைவாக அப்போதிருந்தார் ஸ்ரீ பெரியவா. எதற்காக இவற்றை தாமே குறிப்பிடுகிறார் என்று புரியாமல் ஆமாம் ஆமாம் என்று குழறினார் மேனேஜர். ஆமாம் ஆமாம் என்கிறாயே, இதுதான் நீ மேனேஜர் பண்ணுகிற லட்சணமா? தகதகன்னு தலதலன்னு இருக்கிற ஒரு தடியா பிள்ளையை தனியா ஒரு ஸ்திரீ பார்த்து பேச விடுறதா? எஸ்வியின் காலிலிருந்து சரேலென பூமி விலகினார் போலிருந்தது. மேலே தணல் மலையை சரித்து விட்டார் போல் இருந்தது. முந்தைய நாள் நிகழ்ச்சி நினைவில் வந்து சுட்டது. அன்று ஒரு பெண்மணி வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாத தன்னுடைய கஷ்டங்களை பெரியவாளிடம் விண்ணப்பம் செய்து கொள்ள ஸ்ரீ சிஎஸ்வியின் உதவியை மிகவும் உருக்கமாக வேண்டினாள். சரி, அதோ கூடத்திலே பெரியவா ஏகாந்தமாகத்தான் இருக்கார், போய் குறைய சொல்லிக்கோ என்று அவளை அனுப்பி வைத்தார் ஸ்ரீ சிஎஸ்வி. போனவள் நிமிஷத்துக்குள் திரும்பிவிட்டாள். முகத்தில் ஏமாற்றம் கூத்தாடியது. ஏமா என்றார் மேனேஜர். அவள் அழமாட்டா குறையா சொன்னால் பெரியவாளை நமஸ்காரம் பண்ணினதுதான் தாமசம். கூட யார் வந்திருக்கான்னு கேட்டா. யாரும் இல்லை, கொஞ்சம் அந்தரங்கமான்னு நான் ஆரம்பிச்சதை காதிலேயே போட்டுக்காம பெரியவா எழுந்துட்டார். அந்தரங்கமாக இருக்கிற சுவாமிக்கிட்டேயே அந்தரங்கத்தை எல்லாம் சொல்லுன்னு சொல்லிண்டே போயே போயிட்டா என்றாள். அதைத்தான் இப்போது ஸ்ரீ பெரியவா குத்தி காட்டியிருக்கிறார்கள். மேனேஜர் தைரியத்தை வரவழைத்து கொண்டு சொன்னார், அந்த பெண் ரொம்ப பரிதாபமாக கேட்டுண்டது. அதனாலே பெரியவா பொத்தம் பொதுவா கூடத்துல தானே ஏகாந்தமா இருக்கா என்பதால அனுப்பிட்டேன் என்று சொன்னார். தன்னை மிஞ்சிய ஆவேசத்தில் பெரியவாளை அந்த மாதிரி தப்பா யாராவது நினைச்சா அவ பொசுங்கி போயிடுவா என்றார். நினைக்கிறதற்கு ஆஸ்பதமான காரியத்தை நான் பண்ணிட்டு அப்புறம் அப்படி நினைக்கிறவா நாசமா போயிடுவான்னு சபிச்சா அது என்ன நியாயம் என்று சொடுக்கிய பெரியவா தெளிவாக தொடர்ந்தார்கள். இதோ பார், நீ பரிதாபமாய் இருந்தது என்கிறாயே, எனக்கு மட்டும் பரிதாபம் இல்லையா? ஆனால் இந்த மடத்து கௌரவத்துக்கு ஹானி வருகிற தினுசில் எனக்கு தனியா பரிதாபப்படக்கூட ரைட் இல்லை.
நானே ஒரு தனி சாமியாராக இருந்து நமக்கு மனஸ் சுத்தப்பட்டு போச்சுன்னு உறுதியாயிடுத்துன்னா அப்போது நமக்கு எத்தனை அபக்கியாதி வந்தாலும் பரவாயில்லேன்னு ஒரு தியாகமாக பொண்டுகள் வேதனைப்பட்டுண்டு வர்றச்சே அவளுடைய கஷ்டங்களை அந்தரமாக கேட்டுக்கலாம். ஆனால் இந்த மடத்திலே நான் உட்கார்ந்துருக்கிறதுனால அப்படி தியாகம் பண்ணுற ரைட் எனக்கு கிடையாது. நான் இன்னைக்கு இருக்கேன், நாளைக்கு போயிடுவேன். என் கியாதியோ அபக்கியாதியோ என்னோட போகிற விஷயம். ஆனால் இது பகவத்பாதாள் மடம். ஆயிரம் பதினாயிரம் காலத்து பயிர். எனக்கு முன்னாடி இரண்டாயிரம் வருஷமாய் இருந்தது. எனக்கு அப்புறமும் சாஸ்வதமாயிருக்க வேண்டியது. அதன் கௌரவத்துக்கு கடுகத்தனை கூட பங்கம் வர்றதுக்கு இடமா சந்தேகாஸ்பதமா நாம் எதுவும் பண்ணக்கூடாது. மடத்து கௌரவம்னு வர்றச்ச நம்மோட சொந்த அபிமானம், அனுதாபம், பரிதாபம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வைக்க வேண்டியது தான். இப்படி கட்டி வைக்க வேண்டியிருக்கேன்னு உள்ளூர சந்திரமௌலீஸ்வரர்கிட்ட வேணா நம்ம அழுத்துக்கலாமே தவிர காரியம்னு வர்றச்ச வெளியில எத்தனை கடுமையாக தெரிஞ்சாலும் மடத்தோட நல்ல பேருக்கு யாரும் எந்த தோஷமும் கல்பிக்காதபடிதான் நடந்துக்கணும். இதோ இன்னைக்கு சொல்கிறேன். மேனேஜர்னு இருக்கிற நீ இதை என் சஷ்டியப்த பூர்த்தி வரை நடத்தி காட்டணும். இனிமேலே ஸ்திரீகள் என்கிட்ட தனியாக வந்து விண்ணப்பம் பண்ணிக்க விடவே கூடாது. என்னைத்தான் அவ நம்பி இருக்கா. என்கிட்ட சொல்லாட்டா அவ மண்டை வெடிச்சு போயிடுன்னு உனக்கு தோணினா டமார செவிடா இருக்கிற ஒரு புருஷத்துணையோட அவளை அனுப்பு. யதோக்தகாரி சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று இறைவனுக்கு ஒரு பெயருள்ளதல்லவா? மேலே சொன்னதை அப்படியே செய்து காட்டினார் நம் குரு பெருமானும் அவரது அரும் காரியஸ்தரும். ராமச்சந்திரமூர்த்தி ராஜ தர்மத்தை முன்னிட்டு ஸ்தாதேவிக்கே அக்னி பரீட்சை வைத்தார். பெரியவா மடத்து தர்மத்தை முன்னிட்டு தாமே அக்னியில் இறங்குவார். அந்த அக்னிக்கு நம்மை உருக்குவதில் உள்ள சக்தியால் தான் எளிதில் உணர்ச்சி வசப்படாதவரும் பெரியவாளை பற்றிய விஷயங்களையும் சகஜமாகவே சொன்னவருமான விஸ்வநாதன் அவர்கள் இந்த சம்பவத்தை சொல்கையில் கண்கலங்கிவிட்டார். மடத்து ஆசரணைகளையும் கௌரவத்தையும் அனுசரித்தே போவதால் பலரை ஒதுக்கி வைத்து வருத்தத்தான் வேண்டியிருக்கும். ஆனால் வெளியில் கடுமையாயினும் உள்ளே கருணையே யான பெரியவாள் ஸ்தூலத்தில் ஒதுக்கியவர்களுக்கும் சூக்ஷமத்தில் அருள் பாலித்துத்தான் வருவார். ஒரு பங்கு கூடுதலாகவே கூட பாலிப்பார். மேலே ஒரு பெண் ஏமாறி போனாலே அந்த ஏமாற்றம்தான் நமக்கு தெரிந்தது. ஆனால் பிற்பாடு அவளது பிரச்சனைகளையும் பெரியவாளின் அருள் தீர்த்தே இருக்கும்.
இந்த அனுபவம் ரா கணபதி அவர்கள் அருளியது. இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமக்கொடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.